வணக்கம், நலமா? இன்று நாம் அஹ், hunza பகுதி மக்கள் அவர்களின் உடல்நலன் ரகசியத்தை பார்ப்போம். நேஷனல் ஜியோகிராஃபிக் பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் hunza மக்களின் உடல்நலம் ஆரோக்கியம் பற்றி ஒரு நீண்ட கட்டுரை தொடர் ஒன்றை வந்து வெளியிட்டது. அதன் பிறகு அவர்கள் வாழ்க்கை அஹ், பல வி- அஹ், விஞ்ஞானிகளால் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. அதில் மலைப்பகுதியில் வாழும் மக்களின் அஹ், ஆயுள் காலம், உதா பல பழங்குடி மக்களும் வந்து நீண்ட காலம் வாழக்கூடியவர்கள், உடல் நலன் அஹ், நன்றாக இருக்கக்கூடியவர்கள் என்றாலும் குறிப்பாக இந்த மலைப்பகுதியில் வாழக்கூடிய மக்களின் உடல் நலன் மற்றும் ஆயுட்காலம் நீண்டதாக உள்ளது. ஸோ மலைப்பகுதிக்கு எதனால் இந்த ஸ்பெஷல் தன்மை எனவும் வந்து இன்று வந்து பார்ப்போம். hunza மக்கள் பாகிஸ்தானின் கில்கிட் மலைப்பகுதியில் வாழ இருக்கக்கூடிய hunza பள்ளத்தாக்கு, அதில் வாழக்கூடிய மக்கள். ஆஹ், இவர்கள் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி மிக முக்கியமான காரணி என ஆய்வுகள் வந்து தெரிவிக்கின்றன. hunza மக்கள் வசிக்கும் பகுதி மலைப்பாங்கானது மற்றும் மிகவும் கரடு முரடான நிலப்பரப்பை கொண்டது. கிராமங்கள் மிகவும் தனிமைப்படுத்தப்பட்டவை, பாறை சுவர்களில் கட்டப்பட்டுள்ளன. அங்கே பெருசாக வந்து நீங்கள் வீடெல்லாம் கட்டணும்னா நீங்களே பாறைகள், மரம் இவற்றை வச்சு நீங்களே வீட்டை கட்டிக்க வேண்டியது தான். உங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகணும் அப்படின்னாலும் கிராமத்தை விட்டு கிராமம், மலை விட்டு மலை தாண்டி நீண்ட தூரம் நடந்து தான் வந்து போகணும். ஸோ இந்த கா இந்த காரணங்களால் அன்றாட வாழ்க்கையிலேயே அவர்களுக்கு உடற்பயிற்சி என்பது வந்து அஹ், நிறைய கிடைக்கிறது. சில hunza கிராமங்கள் ஆயிரம் ஆண்டுகளும் ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட பல பழமையானவை. கரடுமுரடான பாதைகள், செங்குத்தான மலைத்தொடர்கள் மற்றும் அவர்கள் செய்யக்கூடிய பணியான விவசாயத்துக்கு நீண்ட தூரம் நடந்து செல்ல வேண்டியது அவருடைய பணியாகிறது. ஆடு மாடு மேய்ப்பவர்களும் வந்து உண்டு. அதுவும் வந்து மலையில் நீண்ட நேரம் செய்யக்கூடிய வேலைகள். அவர்கள் உணவில் வந்து பார்த்தீர்கள் என்றால் அதிக அளவில் காய்கறிகள், பழங்கள் மற்றும் சுத்தமான இறைச்சி ஆகியவை வந்து இருக்கின்றன. hunza மக்கள் பொதுவாக ஆஹ், விவசாயம், ஆஹ், மந்தை பராமரிப்பு மற்றும் சுற்றுலாத்துறையிலும் ஈடுபட்டிருக்கின்றனர். எண்பது தொண்ணூறுகளில் ஆஹ், இவர்களை பற்றிய கட்டுரைகள் வெளிவந்த பிறகு அங்கே நிறைய சுற்றுலா மேம்பட்டது. ஸோ அதில் வந்து சில பேர் வந்து சுற்றுலா ப- பணியிலும் வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த க- hunza பள்ளத்தாக்கில் வந்து பார்த்தீர்கள் என்றால் மலைப்பகுதிகளில் விளையக்கூடிய காய்கறிகள், பழங்கள் வந்து நிறைய விளைகின்றன. அந்த மலை வந்து ரொம்ப தள்ளி இருக்கிறனால அன்றாட வா நம்ம அன்றாடம் உண்ணக்கூடிய சர்க்கரை மற்றும் மாவுச்சத்து மிகுந்த காய்கறிகள் வந்து அங்கே அதிகமாக வந்து சேர்வதில்லை. hunza பள்ளத்தாக்கில் விளையும் பழங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஆப்பிள், ப்ளம், செர்ரி மற்றும் கிரேப் போன்றவை. இது எல்லாமே வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் கூடுதலாக உள்ள பயிர்கள். இந்த பழங்கள் வந்து பருவநிலையின் போது அதிக அளவில் விளைவிக்கப்படும். சீசன் இல்லாத போது இவற்றை வந்து அவர்கள் சாப்பிட முடியாது. அதனால் பழங்கள் அவர்கள் சாப்பிட்டாலும் கூட நம்மளை மாதிரி ஆண்டு முழுக்க அஹ், பழக்கடைகள் வந்து அவர்களுக்கு வந்து கிடையாது. அந்த ப சீசனுக்கு என்ன விளையுதோ அதை மட்டும்தான் அவங்களால சாப்பிட முடியும். அவர்கள் அஹ், உணவு முறை பார்த்தீங்கள் என்றால் அவர்கள் சாப்பிடக்கூடிய இந்த பழங்களில் அதிக அளவு வைட்டமின்கள் மற்றும் ஃபைபர்கள் வந்து அடங்கியுள்ளன. இயற்கையாக மலை பள்ளத்தாக்கில் விளையக்கூடிய பழங்கள் அவை. காய்கறிகளும் அவர்கள் தினசரி உணவில் ஒரு பெரிய பங்கு வகிக்கின்றன. முழு தானியங்கள், கொட்டைகள் மற்றும் பல பருப்புகள் அவர்களுக்கு அத்தியாவசியமான புரதங்கள் மற்றும் சத்துள்ள கொழுப்புகளை வந்து வழங்குகின்றன. இவை அனைத்தும் அவர்களின் சுறுசுறுப்பும் ஆரோக்கியமும் நிலைத்திருக்க உதவுகின்றன. hunza பள்ளத்தாக்கில் பார்த்தீர்கள் என்றால் விளையும் காய்கறிகளில் கேரட், பீட்ரூட் முதலிய இந்த சிவப்பு நிற காய்கறிகள் இதெல்லாமே வந்து இந்த வைட்டமின் ஏ நிரம்பியவை. இந்த கேரட், பீட்ரூட், முள்ளங்கி மற்றும் பட்டாணி ஆகியவை அடங்கும். இவை சத்துள்ள உணவுகளாக அவர்களின் உணவு திட்டத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த காய்கறிகள் குறைந்த கலோரிகளை கொண்டவை மற்றும் நிறைய ஃபைபர்கள் மற்றும் வைட்டமின்களை கொண்டவை. மேலும் வந்து உடற்பயிற்சி தான் இவர்களுடைய ஆரோக்கியத்திற்கு ஒரு முக்கியமான காரணி என பார்த்தோம். இவர்கள் அன்றாட வாழ்வில் தினம் மலை ஏறும்போது உடலில் உள்ள ஆக்சிஜன் அளவு குறைவதால் உடல் சிகப்பு பிளட் செல்கள், அதாவது ரெட் பிளட் செல்ஸ் என சொல்வார்கள், அந்த ரெட் பிளட் செல்ஸை வந்து நீங்கள் அதிக அளவில் வந்து அதிகரிக்கும். உங்கள் உடம்பே வந்து அவற்றை வந்து அதிகரிக்கும். இது குறைந்த ஆக்சிஜனை திறன்பட்ட பயன்படுத்த உதவுகிறது. இந்த செயல்முறை வந்து அறிவியலில் பொதுவாக ஹைபாக்சிக் வென்டிலேட்டரி ரெஸ்பான்ஸ் என கூறுவார்கள். மலைப்பகுதிகள், ஊட்டி, இந்த மாதிரி குன்னூர், இந்த மாதிரி மலைகளில் உயரமான பகுதிகளில் ஆக்சிஜன் வந்து குறைவாக இருக்கும். இங்கே வசிக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இதனால் உடம்பில் இந்த ரெட் பிளட் செல்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் வந்து இந்த என்டியூரன்ஸ் என சொல்லப்படும் இந்த நீண்ட தூர ஓட்டப்பந்தயம் இவற்றில் வந்து இவர்கள் ரொம்ப திறமையானவர்களாக இருப்பார்கள். ஸோ இந்த hunza மக்களுக்கு வந்து இது நிறையவே இருக்குது. இந்த ரெட் பிளட் செல்ஸ் வந்து கூடுதனால் இதன் நன்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா அதிகரித்த ஆக்சிஜன் பெருக்கம் மற்றும் சிறந்த உடற்பயிற்சி திறன் ஆகியவை. இது வந்து உடல் நலத்தை மட்டும் மே மேம்படுத்து, உடற்பயிற்சி திறனை மட்டும் மேம்படுத்துறது கிடையாது, உடலின் மொத்த செயல்திறனையும் வந்து மேம்படுத்துகிறது. அதனால் பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தொல்குடிகள் அவர்கள் பலருக்கும் வந்து ம மலை ஏறுறது, மரம் ஏறுவது இது எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமான ஆரோக்கியத்திற்கான ஒரு காரணம் ஆகும். இந்த hunza மக்கள் பற்றி நேஷ்னல் ஜியோகிராஃபிக் அந்த கட்டுரையை பார்த்தோம். அவர்கள் வந்து இந்த hunza மக்கள் சர்வசாதாரணமாக நூற்றி இருபது நூற்றி முப்பது வருடமெல்லாம் வாழ்வதாக அந்த கட்டுரை வந்து சொன்னது. ஆனால் துரதிருஷ்டவசமாக பார்த்தீர்கள் என்றால் அதெல்லாம் வந்து அவர்களுக்கு மெடிக்கல் ரெக்கார்டு, அந்த பர்த் சர்டிஃபிகேட் அதெல்லாம் வந்து இந்த மலைப்பகுதியில் அதிக அளவில் வந்து கிடையாது. அதனால் எல்லாமே கிராமத்து ரெக்கார்டு வாய்மொழி வழக்கில் வர்றது தான். அதனால் வந்து இந்த கின்னஸ் புத்தகத்திலெல்லாம் வந்து இவர்களுடைய வாழ்க்கை அதிக அளவில் வந்து இடம்பெறவில்லை. அதன் பிறகு வந்து பார்த்தீர்கள் என்றால் இந்த hunza மக்களை பற்றி நிறைய கட்டுரைகள் வந்து அங்கே சுற்றுலா செல்லக்கூடிய ஐரோப்பிய அமெரிக்க பயணிகள் வந்து ஜாஸ்தி ஆயிட்டாங்க. இப்போ வந்து நாகரீக உலகின் தாக்கத்தால் அவர்களுக்கு நிறைய இது வந்து எக்ஸ்போஷர் வந்து கிடச்சிட்ருக்கு. சரி, கட்டுரை பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.